ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு ஆங்கிலேய தம்பதிக்கு கிடைச்ச ஆனந்தம் பரமானந்தம் எப்படி பெரியவா அனுகிரகம் பண்ணியிருக்கான்னு ஆனந்த விகடன் ஆசிரியர் எழுத்தாளராக இருந்த மணியன் பிற்காலத்தில் தனக்கு இதயம் பேசுகிறதுங்கிறத பத்திரிகையை சொந்தமாக ஆரம்பிக்கிறார். அந்த பத்திரிகையில் அவர் வெளிநாட்டுக்கு சென்றிருந்த ஒரு அற்புதமான விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். எந்த நாட்டுக்கு போனாலும் அவர் தங்கி இருக்கிற அறையில் ஸ்ரீ பெரியவாளுடைய படம், அதை வச்சு தினமும் வணங்குறது அவரோட வழக்கம். அப்போது அங்கே தங்கி இருந்தது ஒரு ஆங்கிலேயரோட வீடு. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் மணியன் கிட்ட படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் நான் வணங்குற தெய்வம் அப்படின்னார் மணியன். ஓ, சக்தி வாய்ந்த தெய்வமா அவர், நாம் நினச்சது நடக்குமா அப்படின்னு அவ அந்த ஆங்கிலேயர் கேள்வி கேட்டுட்டே இருக்கார். மணியன் பதில் சொல்கிறார். நாம் உண்மையாக எதை நினச்சி வேண்டிக்கிறோமோ நிச்சயம் நாம் நினச்சது நடக்கும், அந்த கருணை கடல் நடத்தி வைப்பார் அப்படின்னு சொல்கிறார் மணியன் சொன்ன பதில். அந்த பக்தியோ அந்த தோரணையில் அவர் சொன்ன பதிலில் ஆங்கிலேயருக்கே கொஞ்சம் நம்பிக்கை நிறையா வந்தது. என் மகன் எங்கோ போயிட்டான், அவனை பிரிஞ்சு என் மனைவி ஓயாமல் அழுதுண்டே இருக்கா, அதனால தான் உங்ககிட்ட ஒரு நம்பிக்கையோடு கேட்டேன் அப்படிங்கிறார் அந்த ஆங்கிலேயர். இவர் எங்களுடைய குரு காஞ்சி மகானை நீங்கள் மனம் முருகி பிரார்த்திச்சுக்கோங்க, உங்களுக்கு அவருடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறார் மணியன். மணியனோட வாக்கை அப்படியே ஏத்துண்டார் ஆங்கிலேயர். காஞ்சி தெய்வத்தோட படத்துக்கு முன்னால் நின்றுண்டு மனம் முருகி தனக்கு வேண்டிங்கிறத அருளும்படி அவர் வேண்டிக்கிறார். கொஞ்ச நேரம் கடந்ததும் அவர் வீட்டு ஃபோன் வந்து ரிங் ஆறுது. ஆங்கிலேயர் தான் ஃபோனை எடுக்கிறார். ஃபோனில் வந்த செய்தி என்னன்னா, அவருக்கு ரொம்ப ஆச்சரியத்தை அளிச்சுது. காணாமல் போன தன்னோட மகன் தான் பேசினான். தான் எங்கேயோ போயிருக்கிறதாகவும் இப்போது ஊருக்கு வந்துட்டதாகவும் உடனே வீட்டுக்கு வருவதாகவும் தகவல் சொல்கிறான். அந்த ஆங்கிலேயருக்கு இது கனவா நனவா அப்படின்னு மெய் சிலிர்க்கிறதா அவருக்கு. காஞ்சி மகானை வணங்கினபடியே மணியனுக்கு நன்றி சொல்கிறார் அந்த ஆங்கிலேயர். எங்கள் தெய்வந்தான் இவர் தான் எங்கள் தெய்வம், இந்த உருவில் வந்து தான் நாங்கள் தெய்வத்தை பார்ப்போம், கடல் கடந்து எங்கேயோ இருந்தாலும் நாங்கள் அவரை தான் வேண்டிப்போம். அந்த கடல் கடந்த ஆங்கிலேயர் தம்பதிக்கும் ஸ்ரீ பெரியவா அனுகிரகம் பண்ணியிருக்கான்னா அது எப்பேற்பட்ட அனுகிரகம். நாமளும் பெரியவாளை நம்பிக்கையா பக்தியோட பக்தி ரசம் ததும்பணும் பக்தி பண்ணும்போது.
உருகிடணும். பெரியவா உருகி வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணணும், நடத்தணும் அந்த காரியத்தை. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.